மார்ச் 14, அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம super star rajinikanth ரசிகர்லாம் ரொம்ப ஆர்வத்தோட ஒரு விஷயத்துக்கு காத்திருந்தாங்க. என்ன அப்படின்னா, coolie படத்தோட டீசர் ஏதாவது வரும் அப்படின்னு தான். ஆனால் எதுவுமே வராமல் மிகப்பெரிய ஏமாற்றத்துக்கு உள்ளாயிட்டாங்க. ஆனால் எதுவுமே வரல மீன்ஸ் வீடியோக்கள் தான் வரலையே தவிர அன்னைக்கு மிகப்பெரிய சில சம்பவங்கள் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, அன்னைக்கு லோகேஷ் கனகராஜோட பிறந்தநாள்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது மட்டும் கிடையாது, அதே நாள் தான் நம்ம இயக்குனர், ஹீரோ, இப்படி மல்டி டேலண்டாக இருக்கிற நம்ம அமீர்கானோட பிறந்தநாளும் கூட. இப்போ பார்த்தீங்கன்னா coolie படத்தை முன்னிட்டு அந்த coolie படத்தில் இருக்க மிக முக்கியமான ஃபோட்டோஸ்லாம் லீக் பண்ணாங்க. லோகேஷ் கனகராஜும் அமீர்கானும் ரொம்ப சீரியஸாக உட்காந்து விவாதம் பண்ணுற மாதிரியான ஒரு காட்சி. அமீர்கான் வேற லெவலில் மாசாக இருக்கார். பிளாக் அண்ட் பிளாக் போட்டுக்கிட்டு முறுக்கு மீசையோட அந்த கெட்டப்பே வந்து தெரிக்குது அந்த ஒரு ஸ்டில். அதுக்கப்புறம் நம்ம தெலுங்கு அர்ஜுன் நாகார்ஜுனோட வந்து லோகேஷ் இருக்க மாதிரி, இன்னொரு பக்கம் super star rajinikanth கூட இருக்க மாதிரி, இன்னொரு பக்கம் நம்ம புரட்சி தமிழன் சத்யராஜ் கூட இருக்க மாதிரி, இன்னொரு பக்கம் நம்ம ஸ்ருதிஹாசன் கூட லோகேஷ் ராஜ் இருக்க மாதிரி, எல்லா ஃபோட்டோஸ்லையும் லோகேஷ் ராஜ் அவங்களுக்கு ஏதாவது ஒரு சீனை விளக்குற மாதிரி தான் அந்த ஃபோட்டோஸ் இருக்குது. ஸோ இது வந்து கிளிம்ஸு வீடியோ விட்டுருந்தாலும் கூட, டீசர் விட்டுருந்தாலும் கூட எங்களுக்கு இந்த அளவு சந்தோஷம் கொடுக்காரு. ஆனால் எல்லாரு கூடயும் லோகேஷ் ராஜ் இருக்கிற மாதிரியான ஃபோட்டோஸு, அதுவும் படத்தில் என்ன கெட்டப்பில் இருப்பாங்களோ அதே கெட்டப்பில் இருக்கிற அந்த ஃபோட்டோஸை வெளியிட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அதே ஸ்பாட்டில் தான் நம்ம அமீர்கானும் கேக் வெட்டி பிறந்தநாளை கொண்டாடிருக்காரு, லோகேஷ் கனகராஜும் கேக் வெட்டி பிறந்தநாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே ஒரு பெரிய ரிலீஃப் என்னன்னா, இந்த படத்தில் அமீர்கான் நம்ம விக்ரம் 2ல suriya அடிச்சா பார்த்தீங்கன்னா ரோலக்ஸ், அந்த மாதிரியான ஒரு வில்லத்தனமான கேமியோ நடிக்கிறாரு அப்படிலாம் தகவல் வந்துச்சு. அமீர்கான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கெல்லாம் போய் நடிச்சிருக்காருன்னு தகவல் வந்துச்சு. ஆனாலும் எதையும் நம்ப முடியாதுப்பா, இப்படி தான் பல படங்களும் தகவல் வந்திருக்கும், கடைசி டைமில் அவர் நடிக்கலன்னு சொல்லிடுவாங்க அப்படிலாம் இருந்தாங்க. ஆனால் அந்த விஷயத்தை இப்போ போட்டு உடச்சாங்க. அமீர்கான் இதெல்லாம் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது 100க்கு 100% கிளியராக தெரிஞ்சிருச்சு. ஸோ coolie வேற லெவலில் தெறிக்க விட போது. super star rajinikanth தாண்டியும் எல்லாருக்கும் ஈக்குவலான ஒரு கேரக்டரை நம்ம லோகேஷ் ராஜ் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதையும் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ யாரெல்லாம் coolie படத்தோட இந்த ஃபோட்டோஸை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க, இதில் ஏதாவது கதையை கெஸ் பண்ண முடிஞ்சுதா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.